நிறைவை தரும் நீலகண்டன் மந்திரம் உரைப்போம் நிம்மதி நமக்கு என்றும் நிரந்தரம். நிறைவை தரும் நீலகண்டன் மந்திரம் உரைப்போம் நிம்மதி நமக்கு என்றும் நிரந்தரம். முறைப்படி பௌர்ணமியில் மலையை சுற்றுவோம். முறைப்படி பௌர்ணமியில் மலையை சுற்றுவோம். அந்த முதல்வன் திருப்பத மலரை பற்றுவோம். அந்த முதல்வன் திருப்பத மலரை பற்றுவோம். முதல்வன் திருப்பத மலரை பற்றுவோம். நிறைவை தரும் நீலகண்டன் மந்திரம் உரைப்போம் நிம்மதி நமக்கு என்றும் நிரந்தரம். திரை விலக்கி திருமுகத்தை காட்டுவார்.